சி, அவனுக்கு பேச தெரியாது, அதுக்காக எமோஷன்ஸ் இல்லாமல் இல்லையே, அவனுக்குள்ள உணர்வுகள் இருக்க தானே செய்யுது.
ம்.
அவனை என்ன அம்மானோ அவர் அப்பானோ கூப்பிட்டது கிடையாது. ஆனால் இவங்க யாரோ நமக்கு வேண்டியவங்க, நெருக்கமானவங்கன்ற அளவுக்கு அவனுக்கு அதை கன்வே பண்ண தெரியுது இல்லை.
ம்.
ஸோ அதனால் what we try is, என்ன தான் வீட்டில் ரெண்டு பேர் இருந்தாலும் அவனை பார்த்துக்கிறதுக்கு ரெண்டு பேரும் வெளியூர் போக மாட்டோம் ஒரே டைமில்.
ம்.
நைட்டில் யாராவது ஒருத்தர் அவன் கூட இருப்போம்.
ம்.
நான் போனால் அவர் போக மாட்டார். ஸோ அது சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். சினிமாவில் எப்படின்னா உங்களுக்கு ஒரே டேட்டுக்கு அஞ்சு பேர் கேட்பாங்க.
ம்.
டிசம்பர் இருபத்தி நாலுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு நாலு படம் வரும்.
ஓகே.
ஓகே, இருபத்தொம்போதுலேருந்து நான் ஃப்ரீங்கன்னா எவனும் வர மாட்டான். இது எப்போவுமே உண்டு சினிமாவில்.
ம்.
ஓகே, ஒரே டேட்டு தான் எல்லாரும் கேட்பாங்க.
ம்.
ஸோ நிறைய தடவை அந்த மாதிரி கிளாஷ் வந்திருக்கு, அவரையும் கேட்டு என்னையும் கேட்டு.
ஓ! ம்.
So at that time one person has to take a call, no which is a better film.
ஓ! நீங்க உட்கார்ந்து பேசிப்பீங்க. யாருக்கு பெட்டர் ஆஃபரா இருக்கு, யார் பண்ணலாம், யார் வீட்ல இருக்கலாம் அப்படிங்கிறத.
அதனால் சேர்ந்து நடிக்கிறதுன்றது ரொம்ப க குறைவு தான்.
ம்.
ஸோ சோஷியல் லைஃப் கிடையாது.
Okay.
That is the sacrifice we make. என்ன நீங்கள் இதனால் நீங்கள் பெரிய தியாகம்லாம் நான் சொல்ல வரல, அந்த சோஷியல் லைஃப் எங்களுக்கு தேவைப்படல.
ம்.
இந்த டெய்லி ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகிறது, இல்லை நான் சினிமா பார்க்க போகிறது. சினிமா நான் எங்களுக்கு தொழிலாக இருந்தாலும் நாங்கள் வெளியே போய் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏதாவது ஒரு ப்ரிவியூவாக இருந்தால் கூட யாராவது ஒருத்தர் தான் போவோம்.
ஓகே. ம்.
So these are the adjustments you have to make. என்ன பண்ணுறது, சண்டை வரும், உன்னாலையா என்னாலையா, இல்லையா, ஆ உன் தப்பா என் தப்பா, உங்கள் அப்பா அம்மா உங்கள் சைடில் தான் ஏதோ இருந்தது பிரச்சனை, இல்லை எங்கள் சைடில் தான் ஏதோ பிரச்சனை.
ம். யார் தப்பு? உன் தப்பா? என் தப்பா? கரெக்ட்டு. பிளேமிங்.
ஆ மூணாவது யார் பார்த்துக்க போகிறாங்க?
ம்.
ஏன்னா யாரோ ஒருத்தர் முழு நேரத்தை கொடுக்கணுமே அதுக்கு, இல்லையா?
ஆமா. யா.
உங்களுக்கு வந்து ஆறு மாத குழந்தை, ஒரு வயசு குழந்தைய வந்து யார்கிட்ட விட்டு போவீங்க?
ஆமா.
மெயினாக வர்றது வந்து உங்கள் வீட்டில் யாருக்கோ இருந்திருக்கு, நீங்கள் சொல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டீங்க. ஸோ அதனால் அந்த ஜெனட்டிக் டெஸ்ட் யாருமே பண்ணுறதில்ல, ஏன்னா அது காட்டி கொடுத்துரும்.
ம்.
இப்போ ட்ரிகர் நமக்கு தெரியுது இல்லை,
எங்க சண்டை வரதுக்கான காரணம் அப்படின்னு.
எது உனக்கு கோவம் வரும், எது எனக்கு கோவம் வரும் எனக்கு தெரியும்ல. ஒரு புருஷனுக்கு எது கோவம் வருது, பொண்டாட்டிக்கு எது கோவம் வருது, ரெண்டு பேருக்கும் தெரியும்.
ம். ம். தெரியும்.
தெரிஞ்சுதான் சண்டை போடுறாங்க.
ஆமா.
கத்தலாம் மேக்ஸிமம், கத்திப்போ, ஃபோனை விட்டு எறியறது, விட்டு விட்டு எறிஞ்சிட்டு போ, உன் ஃபோன் தான் உடையுது.
ம். ம்.
டிவியில் அப்படி கை, அவர் தான் ஜிம் பாடியாச்சும் அப்படி கொண்டு போய் டிவியில் கையெல்லாம் பண்ணிட்டு போ அப்படின்னு விட்டுட்டேன் நான்.
ம்.
So I one person has to withdraw.
ம். Okay.
யாரோ ஒருத்தர் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அந்த விஷயத்துல. நான் இந்த குழந்தைக்காகவே சொல்லலை, ஜென்ரலாக சொல்கிறேன்.
ம்.
யாரோ ஒருத்தர் வந்து சைலண்ட் ஆகிட்டா சண்டை எப்படிங்க?
ஓ! ஆமா.
பேச்சுக்கு பேச்சு தானே அது, வாக்குவாதம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது.
எக்ஸாக்ட்லி. ஆனா அது அது பிரில்லியன்ட்டா ஹேண்டில் பண்றது ரொம்ப பெரிய விஷயம்ல அது.
அது ஒரு அது ஒரு மெச்சூரிட்டி தான்.
ஏன்னா எமோஷன் அப்படிங்கிறது வந்து அத கண்ட்ரோல் பண்ண தெரியாதனால தானே சண்டை வருது.
எல்லாமே எப்போவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே எப்போவுமே அப்போ உடனே தீர்த்துக்கணுமா எல்லாத்தையும்?
ம்.
நிதானமாக உட்காந்து பேசுறது அப்படின்றது
இந்த நார்மல் டெலிவரி நல்லா ஆரோக்கியமா பொறந்த குழந்தைக்கே போஸ்ட்பார்டம் டிப்ரஷன்றாங்க.
அதுதான் அதுதான் சொல்கிறேன் நான். ஐயோ இதே நான் அலறிட்டே இருக்குது, இது அடங்கவே அடங்காது அந்த குழந்தை, இது என்னைக்கு ஏஞ்சி உட்காரும், இது தூங்கவே மாட்டேங்குதே, அதுக்கு பகல் இரவு தெரியாதுல்ல குழந்தைக்கு, டே நைட் தெரியாது, இது என்ன நமக்கு தூக்கம் வரும்போது இது தூங்க மாட்டேங்குதே அப்படின்றது.
ம். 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 ம்.
இது எல்லாமே எஸ்பெஷலி ஃபார் ஒர்க்கிங் விமன் நான் சொல்கிறேன்.
ம்.
டெவலப்மெண்டல் டிலேன்றது உடனே தெரிஞ்சு போச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூச்சே விட முடியல அவனால்.
ம். ம்.
அந்த அஞ்சாவது மாதம் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்கேன் ஒன்று பண்ணுவாங்க.
ம்.
அனாமலி ஸ்கேன்னு பேர் அது பேர்.
வயித்துல பாப்பா இருக்கையில.
ஆமாம், குழந்தை இருக்கும்போது ஃபிஃப்த் மந்தில் அனாமலி ஸ்கேன் பண்ணுவாங்க.
ம். ம்.
இப்போ வந்து பெரும்பாலும் அந்த அனாம் அனாமலி ஸ்கேனில் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏதாவது க்ரோத்தில் டிஃபெக்டோ இல்லைன்னா வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ கண்டுபிடிச்சி அவங்க they advise removing the child.
ம். ம். ஆமா.
அதுக்கப்புறம் இது ஒரு பெரிய நமக்கு வந்து ஒரு பெரிய தர்ம சங்கடமானது.
ம்.
வயத்தில் இருக்கிற குழந்தைய அழிக்கலாமா அழிக்கக்கூடாதா?
ம்.
இது நான் அப்புறம் கேட்டுக்கிட்டு தெரிஞ்சதை இப்போ சொல்கிறேன். இதில் என்ன ஆகுதுன்னா ஸ்பெஷல் சில்ட்ரனில் வந்து நம்ம சஃபரிங் விட்டுருங்க, அடுத்தவங்க சஃபர் பண்ணுறதை பார்க்கறது தானே பெரிய விஷயம் இல்லையா? அதுலேயும் ஒரு பச்சை குழந்தை அது என்ன பண்ணியிருக்கு, why should the child suffer?
ம்.
இதனாலேயே பாதி பேரண்ட்ஸ் வந்து you know ஒரு மாதிரி நொறுங்கி போயிடுறாங்க இல்லையா?
ரொம்ப விரக்தி மனப்பான்மை ஆயிடுது.
ஆ என்ன நான் ஒன்றும் தவறே செய்யாத ஒரு ஒரு வயசு குழந்தை, ஆறு மாத குழந்தை என்ன பண்ணுச்சு அது இந்த உலகத்தை?
அதான். ஆமா, ஆமா.
அது ஸோ that ஹெல்ப்லெஸ்னஸ்னோ அது வந்து அவாய்ட் பண்ணலாம்.
ம்.
இப்போ வந்து மெடிக்கல் சயின்ஸ் அது மாதிரி வந்திருக்கு.
ம்.